ஃப்ரெண்ட்ஸ், RFCL துறையில் தான் வந்து நிரந்தரமான வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து கல்வி தகுதினா நீங்கள் குறைந்தபட்சம் வந்து டிப்ளமோ முடிச்சவங்க எலிஜிபிள். அப்படி இல்லைனா degree முடிச்சவங்க வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இளநிலை உதவியாளர் கேட்டகரி லெவலில் உங்களுக்கு போஸ்டிங் வந்து வந்திருக்கு. இதுக்கு வந்து பார்த்தோன்னா Interview அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஸோ சேலரியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 25,000 ரூபாய் உங்களுக்கான சேலரி இருக்கும். இது இல்லாமல் உங்களுக்கு படிகள் அலவன்ஸ்லாம் வந்து எக்கச்சக்கமாக வந்து வரும். ஸோ இதுக்கு ஃபீஸ் இல்லாத கேட்டகரினா SC ST PWD கேட்டகரிக்கு வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து கிடையாது. ஆன்லைன் மோட்லேயே அப்ளை பண்ணிக்கலாம். லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள் 10th மார்ச்சுக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன்ஸ். உங்களுக்கு RFCL தான் அந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நான் எக்ஸிக்யூட்டிவ் லெவலில் அந்த போஸ்டிங் வந்து உங்களுக்கு வந்து வந்திருக்கு. ஸோ உங்களுக்கு போஸ்டிங்ஸை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், ஜூனியர் இன்ஜினியரிங்கில் வந்து அசிஸ்டன்ட் கிரேடில் வந்து உங்களுக்கு ப்ரொடக்ஷன் டிபார்ட்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இன்ஜினியரிங் அசிஸ்டன்ட் கிரேடில் வந்து பாருங்கள் ப்ரொடக்ஷனு. ஸோ அதுக்கப்புறம் உங்களுக்கு ஜூனியர் இன்ஜினியரிங் அசிஸ்டன்ட்லேயே வந்து பாருங்கள் மெக்கானிக்கல், அதுக்கப்புறம் இன்ஸ்ட்ருமெண்டேஷனுக்குலாம் கொடுத்துருக்காங்க. இன்ஜினியரிங் அசிஸ்டன்ட் கிரேட்லேயே வந்து எலக்ட்ரிக்கல் டிபார்ட்மெண்ட்டுக்கு இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் கெமிக்கல் டிபார்ட்மெண்ட்டுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி வந்து உங்களுக்கு போஸ்டிங்ஸ் வந்து இருக்குது. ஸோ ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் கேட்டகரி கூட உங்களுக்கு போஸ்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. மொத்தமாக 35 வேகன்சி வந்து இதில் வந்து வந்திருக்கு. இதில் வந்து பாருங்கள் சேலரியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து ஸோ ரெண்டு லெவலாக கொடுத்துருக்காங்க. அதாவது ஜூனியர் இன்ஜினியரிங் அசிஸ்டன்ட் கிரேடில் வந்து உங்களுக்கு மீதி இருக்கிற டிபார்ட்மெண்ட் ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் இது எல்லாத்துக்குமே வந்து 23,000லேருந்து 56,500 ரூபாய் சேலரி வந்து வரும். அதே நீங்கள் இன்ஜினியரிங் அசிஸ்டன்ட்டுக்குலாம் அப்ளை பண்ணுறீங்கன்னா 25,000லேருந்து 77,000 ரூபாய் வந்து சேலரி சொல்லியிருக்காங்க. இது வந்து உங்களுக்கு 25,000ங்கிறது பேசிக் பே தான். இது இல்லாமல் உங்களுக்கு எக்கச்சக்கமான அலவன்ஸ் வந்து உங்களுக்கு வந்து இருக்கும். House rent allowance, dearness allowance, இந்த மாதிரி வந்து எக்கச்சக்கமான பெனிஃபிட்ஸ் வந்து இருக்குது. உங்கள் கைக்கு வந்து பார்த்தோன்னா ஃபஸ்ட்டு மந்த்தே வந்து உங்களுக்கு 40,000 கிட்டக்க உங்களுக்கு சேலரியே வந்து வரும். ஸோ இப்போ வந்து பாருங்கள், இதில் வந்து ஃபஸ்ட்டு கேட்டகரி நீங்கள் ஜூனியர் இன்ஜினியரிங் அசிஸ்டன்ட்டில் வந்து பாருங்கள் ப்ரொடக்ஷன் டிபார்ட்மெண்ட்டுக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா ஏஜ் லிமிட் வந்து 18லேருந்து 30 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். பிஎஸ்சியில் வந்து பாருங்கள் ஃபிசிக்ஸோ இல்லைனா கெமிஸ்ட்ரி இல்லைனா மேத்தமேட்டிக்ஸ் முடிச்சிருந்தா எலிஜிபிள். அப்படி இல்லைனா டிப்ளமோட வந்து கெமிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருந்தா நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அதே நீங்கள் இன்ஜினியரிங் அசிஸ்டன்ட்டுக்குலாம் அப்ளை பண்ணுறீங்கன்னா 18லேருந்து 40 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். இதுக்கு வந்து பாருங்கள் பிஎஸ்சியில் வந்து ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி இல்லைனா மேத்தமேட்டிக்ஸ், அப்படி இல்லைனா டிப்ளமோட வந்து கெமிக்கல் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். ஆனால் வந்து இதில் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க இந்த கேட்டகரிக்கு. ஜூனியர் இன்ஜினியரிங் அசிஸ்டன்ட் வந்து பாருங்கள் மெக்கானிக்கலுக்கு வந்து 18லேருந்து 30 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். இதில் டிப்ளமோல வந்து நீங்கள் மெக்கானிக்கல் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணலாம். ஸோ அடுத்து வந்து பாருங்கள் இன்ஜினியரிங் அசிஸ்டன்ட்டுக்குலாம் வந்து பாருங்கள் எலக்ட்ரிக்கல் கேட்டகரிக்கு டிப்ளமோல வந்து நீங்கள் எலக்ட்ரிக்கலோட எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் இந்த மாதிரி முடிச்சிருந்தா எலிஜிபிள் தான். இதில் இன்ஜினியரிங் அசிஸ்டன்ட்டுக்கு மட்டும் வந்து பார்த்தோன்னா எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஜூனியர் இன்ஜினியரிங்க்குலாம் வந்து பார்த்தோன்னா ஃப்ரெஷர்ஸ் வந்து நீங்கள் எலிஜிபிள் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு இந்த ஜூனியர் இன்ஜினியரிங்க்கு எல்லாத்துக்குமே 18லேருந்து 30 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். இன்ஜினியரிங் அசிஸ்டன்ட்டுக்கு வந்து 18லேருந்து 40 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள், இப்போ நீங்கள் இன்ஜினியரிங் அசிஸ்டன்ட் வந்து இன்ஸ்ட்ருமெண்டேஷன் கேட்டகரிக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா டிப்ளமோ வந்து இன்ஸ்ட்ருமெண்டேஷனோ இல்லைனா instrumentation and control, electronics and instrumentation இந்த மாதிரிலாம் நீங்கள் முடிச்சிருந்தா எலிஜிபிள். ஸோ அடுத்து வந்து பாருங்கள், நீங்கள் வந்து ஜூனியர் இன்ஜினியரிங் அசிஸ்டன்ட் வந்து கெமிக்கல் டிபார்ட்மெண்ட்டுக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா இதுக்கு வந்து பிஎஸ்சி degree யில் வந்து கெமிஸ்ட்ரி வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கும் வந்து பாருங்கள், நீங்கள் கிராஜுவேட் degree வந்து பாருங்கள் என்ன டிசிப்ளினில் நீங்கள் முடிச்சுட்டு கம்ப்யூட்டர் ஸ்கில்ஸுமே உங்களுக்கு வந்து இருக்கணும். MS Office, Excel, so MS Word இதை பற்றி உங்களுக்கு வந்து ஸ்கில்ஸுமே வந்து இருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க.
ஸோ இதில் வந்து பார்த்தோன்னா இதில் முக்கியமாக வந்து இதில் ஃப்ரெஷர்ஸ் வந்து இதுக்கு எலிஜிபிள் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் கேட்டகரி எல்லாத்துக்குமே. ஸோ அந்த ஏஜ் லிமிட் நான் சொன்ன பத்தில அந்த ஏஜ் லிமிட் இல்லாமல் உங்களுக்கு ஏஜ்லேருந்து ரிலாக்ஸேஷனுமே இருக்குது. அது வந்து பாருங்கள், நீங்கள் எஸ்சி எஸ்டியாக இருந்தால் 5 இயர்ஸ் வரைக்கும் இருக்குது, ஓபிசியாக இருந்தால் 3 இயர்ஸ் வரைக்கும் இருக்குது. ஸோ பிடபிள்யூடியாக இருந்தால் 10 இயர்ஸ் வரைக்குமே வந்து அந்த ஏஜ் லிமிட் இல்லாமல் உங்களுக்கு வந்து ரிலாக்ஸேஷன் வந்து இருக்குது அப்படிங்கிறத வந்து இதில் சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபீஸஸை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், எஸ்சி எஸ்டி பிடபிள்யூடி எக்ஸ் சர்வீஸ் மேனுக்குலாம் ஃபீஸ் கிடையாது. இவங்களை தவிர்த்து மீதி இருக்கிறவங்க வந்து 200 ரூபா வந்து நீங்கள் ஃபீஸ் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். அது ஆன்லைன் மோட்லேயே இதுக்கான ஃபீஸுமே வந்து நீங்கள் வந்து பே பண்ணிக்கலாம். ஸோ எப்படி வந்து நீங்கள் அப்ளை பண்ணுங்கிற ஸ்டெப்ஸுமே கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதில் வெப்சைட் லிங்க் இருக்குது பாருங்கள், rfcl.co.in கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த வெப்சைட்டில் போய் தான் நீங்கள் வந்து அப்ளை பண்ண போகிறீங்க. லாஸ்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா 10th மார்ச்சுக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஆன்லைன் மோட்லேயே நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். செலெக்ஷன் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து சிபிடி எக்ஸாம் இருக்கும். அதை ஃபாலோ பண்ணி உங்களுக்கு வந்து டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் வந்து இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இன்டர்வியூ அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. நீங்கள் சிபிடி எக்ஸாம் கிளியர் பண்ணிட்டாலே போதும், உங்களுக்கு டேரெக்டாக வெரிஃபிகேஷன் மட்டும் தான் வந்து இருக்க போகுது. ஸோ இதில் வந்து பாருங்கள், எக்ஸாம் சென்டருமே இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். சிபிடி எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் நம்ம சென்னையிலேயே நீங்கள் வந்து எக்ஸாம் வந்து நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ இது ஃபைனல் செலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அதை வச்சு உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா அந்த சிபிடி எக்ஸாமோட மார்க்கை வச்சு பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து பேசிஸ் ஆஃப் உங்களோட மார்க் வச்சு தான் வந்து ஷார்ட் லிஸ்ட் வந்து பண்ணுவோம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு வந்து வெரிஃபிகேஷன் வந்து இருக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள், எந்தெந்த யூனிட்டில் வந்து உங்களுக்கான வேகன்சி வந்து இருக்கும் அப்படிங்கிறத வந்து இங்கே தனியாக கொடுத்துருக்காங்க. இந்தியன் நேஷனல்ஸ் எல்லாருமே எலிஜிபிள் தான், இந்த வேலைக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். ஸோ விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க 10th மார்ச்சுக்குள்ளார நீங்கள் வந்து ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.